அடச்சே, நம்மளும் இருந்தா ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கணும்ப்பா. அந்த மாதிரி இருந்தாதான் நம்ம ரிட்டையர் ஆனால் கூட நமக்கு மாதம் மாதம் பணம் வந்துக்கிட்டே இருக்கும். நமக்கெல்லாம் அந்த மாதிரி பணம் வருமா? இப்படி வந்து நம்மளோட வாழ்க்கையில் ஒரு நாளாவது கண்டிப்பாக வந்து புலம்பியிருப்போம். இந்த மாதிரி புலம்புறவங்களுக்கு தான் ஆல்ரெடி வந்து கவர்மெண்ட் national pension scheme அப்படின்ற ஒரு ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த ஸ்கீமை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே பென்ஷன் ஸ்கீமை பற்றி வந்து தெரியும். 2004லேருந்து தான் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் எல்லாத்துக்குமே பென்ஷன் வந்து கொடுக்க வந்து ஆரம்பிச்சாங்கங்க. அவங்க பென்ஷன் கொடுக்கும்போது ஆரம்பத்தில் என்ன பண்ணாங்கன்னா, கவர்மெண்ட்டே அவங்க கான்ட்ரிபியூஷனை வந்து கொடுத்து கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு வந்து பென்ஷன் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவங்களுக்கு மாதம் மாதம் வந்து சேலரி கொடுக்குறாங்க இல்லையா, அந்த சேலரியில் வந்து ஒரு சர்டைன் அமௌண்ட்டை வந்து கட் பண்ணி சேர்த்து வச்சு அதுக்கப்புறம் வந்து அவங்க ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் பென்ஷன் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த ஒரு பென்ஷன் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு மட்டும் இல்லாமல் ப்ரைவேட் எம்ப்ளாயிஸ்க்கும் வந்து இருக்குது. நம்ம வந்து இந்த பென்ஷன் ஸ்கீமில் சேரணும் அப்படின்னா மாதம் மாதம் பணம் கட்டி இந்த ஸ்கீம் கண்டரில் வந்து சேர்ந்துக்கலாம். ஆனால் இந்த ஒரு ஸ்கீம் வந்து எப்படி ரன் ஆகுது அப்படின்னா, இப்போ நமக்கு ஒரு 25 வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வயசுலேருந்து நம்ம இந்த பென்ஷன் ஸ்கீமில் வந்து ஆட் ஆகிக்கலாம். நம்ம 25 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் நம்ம ஒரு மாதம் மாதம் ஒரு பர்டிகுலர் பணத்தை வந்து கட்டிகிட்டே வரோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட 60 வருஷத்துக்கு அப்புறம் அந்த ஒரு பணம் வந்து 1 கோடி ரூபா வரைக்கும் சேருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 1 கோடி பணத்தில் வந்து நம்ம 60% பணம் வரைக்கும் நம்ம வந்து திரும்ப வந்து எடுத்துக்கலாம். ஒரு 60 லட்சம் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். மீதி உள்ள 40 லட்சத்தை வந்து ஆனுட்டி ஸ்கீமில் வந்து போட்டோம் அப்படின்னா அது வந்து கிட்டத்தட்ட நமக்கு மாதம் மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20,000க்கு மேலே வரைக்கும் வருமானம் வந்துக்கிட்டே வந்திருக்குங்க. அதனால தான் இந்த ஒரு ஸ்கீம் வந்து ஒரு பெஸ்ட்டான ஸ்கீமாக வந்திருக்கு. இப்போ இந்த ஒரு விஷயத்த சொல்லும்போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், எப்பா இவ்வளோ பணம் போட்டால் இவ்வளோ கிடைக்கும்னு சொல்லி ஒரு பொத்தாம் பொதுவாக சொன்னால் எப்படி, கரெக்டாக எவ்வளோ பணம் போட்டால் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்றத தெளிவாக வந்து சொல்லுங்கள், அப்போ தானே இந்த ஸ்கீமில் வந்து சேர முடியும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ வந்து உங்களுக்கு 25 வயசு ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஒரு நல்ல ஐடி கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணுறீங்க, உங்களோட சேலரி எல்லாமே வந்து நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் தாராளமாக மாதம் மாதம் வந்து 10,000 ரூபாய் இந்த ஸ்கீமில் வந்து போட்டுகிட்டே வந்து வரலாம். இந்த ஸ்கீமில் வந்து போட்டுகிட்டே வரும்போது நீங்கள் உங்களோட 60 வயசு வரைக்கும் நீங்கள் கட்டியிருக்கிறது வந்து 42 லட்சம் தான் வந்து கட்டியிருப்பீங்க. ஆனால் உங்களோட மொத்த பணம் எவ்வளோ சேர்ந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா 5 கோடி ரூபா வரைக்கும் வந்து சேர்ந்துருக்குங்க. இந்த 5 கோடி ரூபாவில் நீங்கள் 60% வந்து ரிட்டர்ன் வந்து எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட 3 கோடி வரைக்கும் நீங்கள் உங்களோட கையில் வந்து வாங்கிக்கலாம். மீதம் உள்ள 2 கோடியை வந்து ஆனுட்டி ஸ்கீமில் போட்டிங்க அப்படின்னா மாதம் மாதம் அதிலே உங்களுக்கு வந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் வருமானம் வந்து வரும். இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் யோசிக்கலாம், சரிப்பா அந்த ஸ்கீம் போட்டவங்க இருக்கிற வரைக்கும் தானே வந்து பணம் வரும், அதுக்கப்புறம் எங்களோட பணத்துக்கு என்ன கேரண்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்கீம் போட்டவங்க இறந்தவுடனே அவங்களோட மனைவிக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் வந்து பென்ஷன் வர மாதிரி பணம் வந்துக்கிட்டே வந்துருக்குங்க. ஒரு கட்டத்தில் அவங்களும் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா இந்த பணத்தை வந்து அப்படியே அவங்களோட பிள்ளைங்களுக்கு வந்து செட்டில் பண்ணிடுவாங்க. அதனால இந்த ஒரு ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் ஃப்யூச்சரில் வயசானவங்க வந்து யாரோட தயவையும் எதிர்பார்க்காம இருக்கணும், நம்ம பாட்டுக்கு நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு ஸ்கீம் வந்து லைஃப் லாங் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்துருக்கும். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து நினைக்கலாம், எனக்கு வந்து 60 வயசுக்கு அப்புறம் அவ்வளோ பணம்லாம் கையில் வேணாம், அதை வாங்கி வச்சு நான் என்ன பண்ண போகிறேன், இதுக்கு மாதம் மாதம் எனக்கு இன்கம் அதிகமாகிற மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கிற சமயத்தில் நீங்கள் 60 வயசு ஆனவுடனே அதில் 60% பணத்தை வந்து எடுக்காமல் ஒரு 20% 40% பணத்தை மட்டும் எடுத்துட்டு மீதி உள்ள பணத்தை வந்து ஆனிட்டி ஸ்கீமில் போட்டிங்க அப்படின்னா திரும்ப உங்களுக்கு மாதம் மாதம் கிடைக்கிற பணம் வந்து அதிகமாக வந்து கிடைக்கும். அதனால் இந்த ஒரு ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் ஃப்யூச்சரில் நல்லா பிளான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஸ்கீம் வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக வந்துருக்குங்க. இந்த ஒரு விஷயத்த சொல்லும்போது ஒரு சில பேர் யோசிக்கலாம், நீங்கள் சொல்கிறது எல்லாமே நல்லா தான் வந்துருக்கு, 60 வருஷம் கழிச்சு இவ்வளோ பணம்லாம் வந்து கிடைக்கும்னு சொல்கிறீங்க, ஆனால் இந்த மாதிரி நம்ம மாதம் மாதம் பணத்தை கட்டிகிட்டே வந்தால் இடையில ஏதாவது ஒரு நாள் எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் வந்து நம்மளோட பணத்தை வந்து எடுக்க முடியாதா, அந்த மாதிரி எடுக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்கலாம். உண்மையில இடையில பணத்தை எடுக்க முடியாதா அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாதுங்க. கண்டிப்பாக நம்ம இடையில வந்து பணத்தை வந்து எடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்க 10 வருஷத்துக்குள்ள இந்த பணத்தை வந்து எடுக்க முடியாது. 10 வருஷத்துக்கு அப்புறம் ஏதாவது ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன், உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கீங்க, மெடிக்கல் எமர்ஜென்சி, இந்த மாதிரி சமயத்தில் வந்து நீங்கள் கட்டியிருக்கிற பணத்துலேருந்து 25% வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதனால் இந்த விஷயத்தில் வந்து நம்ம இடையிலையும் பணம் வந்து எடுத்துக்கலாம். அதனால் இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் ஓவராலாக வந்து பார்க்கும்போது ஒரு நல்ல ஸ்கீமாக வந்து இருக்குங்க. நிறைய பேர் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு மட்டும்தான் பென்ஷன் கிடைக்குது, நமக்கு பென்ஷனே கிடைக்க மாட்டேங்குது, நம்ம வந்து ஃப்யூச்சரில் என்ன பண்ண போகிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு புலம்ப வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம 25 வயசுலேருந்தே நம்ம கரெக்டாக பிளான் பண்ணி ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை வந்து போட்டுகிட்டே வந்துட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்யூச்சரில் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக வந்துருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு பென்ஷன் ஸ்கீமை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.